வேலையை கெடுக்கிறதுக்குன்னே இருக்கிறாங்க இங்கே
ஆ
ஆமாம், இருபது நாள் டைம் கேட்டாங்க, கொடுத்தாச்சு.
எல்லாருமே. அது எங்கேயும் ரெண்டு வாங்கிட்டு போவாங்க.
ஓகேங்களா சார்? வீடியோ எடுங்க சார்.
எடுங்கம்மா, நீங்களும் எடுங்க. வீடியோ நான் எடுக்கிற எடுங்க.
ஹலோ சார், வணக்கம் சார்.
நல்லா எடுங்க.
சார் மேடம் இல்லையா?
மேடம் கிட்ட கூட ஃபோன்
மேடம் ஃபோன் கொடுங்க ஒரு நிமிஷம். ம் ம் சார், ஆமாங்க சார். மேடம் வந்து காலைல போக வர சொன்னாங்க. இருபது நாள் டைம் கேட்டாங்களாம் சார்.
எடுங்கம்மா, நீங்கள் வீடியோ எடுங்க.
கருப்பாத்தா கோஆபரேஷன் அவங்க சார். ஆ சார், அவங்க மூணு மா மூணு வாரம் கிட்ட நாலு வாரம் பெண்டிங் இருக்குது சார். வாரம் தொள்ளாயிரத்தி பத்துங்க சார். சார் இப்போ அது இல்லை, இப்போ என்னென்னா மேடம் வந்து இருபது நாள் டைம் ஆயிடுச்சுப்பா போய் கேட்க சொன்னாங்க. இங்கே தான் வரீங்களா? சரி வாங்க சார். ம்
வீடியோ எடுத்தால் நம்ம என்ன தகாராக பண்ண போகிறோம்? நம்ம நம்ம கொடுத்த பணம் தான் நம்ம கேட்குறோம், சரியா?
ஆமாம்,
எடுங்கம்மா, லோனையும் வாங்கி நீங்கள் வீடியோ எடுங்க.
எடுங்கம்மா, எடுங்க வீடியோ, பிரச்சனை இல்லை.
எவ்வளோ வீடியோ வேணால் எடுக்க முடியும், எடுங்க, சரிங்களா? எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை, நீங்கள் எடுங்க.
இருபது நாள் டைம் கேட்டால் கொடுத்தாச்சு. இதுக்கு மட்டும் என்ன பேச பார்த்து
எழுதி கொடுத்தவங்களா இருபது நாள் டைம்னு?
ஆ சொல்லிவிட்டு ரெக்கார்டு எல்லாமே இருக்குது சரிங்களா?
ஆ எங்கே ரெக்கார்டு எடுங்க.
ஆமாம், ரெக்கார்டு காமிச்சேன்னா ரஹீம் சார் கொஞ்சம் கூப்பிடுங்க.
சரி எடுங்க. இல்லை இல்லை நீங்கள் எடுங்க, ரெக்கார்டு எடுங்க.
ரஹீம் சார் கூப்பிடுங்க சார்.
நீங்கள் ரெக்கார்டு எடுங்க சொல்கிறேன்.
அப்போ யார்கிட்ட சொன்னீங்க இருபது நாள் டைம்? நீங்கள் உங்கள் ரஹீம் சார் தான் பேச சொன்னீங்க.
ஆ
ஆ அவர் தான் சொன்னார் இருபது நாள் டைம் கொடுக்க சொன்னார்.
சரி, நீ ரெக்கார்டு கேட்டீங்க இல்லைங்க?
நீங்கள் தான் கொடு. அது என்னோட விருப்பம் சார், பர்சனல் விஷயம் ரெக்கார்டு ஓகேங்களா?
ஆ ஆ ஆ ஆ அந்த அன்னைக்கு நீங்கள் இல்லை.
அது நீங்கள் அவசியம் கிடையாது. பர்சனல் விஷயம் நீங்கள் சார் இருபது நாள் டைம் கொடுக்க சொன்னீங்க மேடம், இருபது நாள் டைம் கொடுக்க சொன்னாங்க.
இருபது நாள் டைம் கொடுத்து கேட்டது நான் சொல்கிற வரைக்கும் எனக்கு.
சார் கம்பெனி பணம் சார், நாங்கள் வந்து கேட்க தான் சார் செய்வோம் சரிங்களா?
ஆ இருபது நாள் இல்லைங்க, ஆறு மாதம் ஆகுது.
இருபது எதுக்கு ஆறு மாதம் சார்? அது அன்னைக்கே சொல்லி அன்னைக்கே சொல்லியிருக்கணும்ல, அன்னைக்கே சொல்லியிருக்கணும் ஆறு மாதம்னு.
எங்கே போய் லீ லீகலாக ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுத்துக்காங்க, சரிங்களா? ஆ இப்போ இங்கே ஓடி போயிட்டுமா?
இருபது நாள் தான் டைம் சொன்னீங்க. நீங்கள் சொல்லுங்கம்மா சார்.
இப்போ ஓடி போயிட்டுமா?
நீங்கள் ஓடுற ஓட ரெண்டாவது விஷயம் ஓகேங்களா? அன்னைக்கு என்ன டைம் கேட்டு
ஆ இப்போ என்ன சொல்லி இங்கே வ வந்தீங்க? ஆ இந்த பொய் பேசுகிறது மட்டும் அது ஆகாது.
சார் என்ன சார் போய் பேசுகிறாங்க சொல்லுங்க, என்ன போய் பேசுகிறாங்க சார்?
ஆ இருபதாயிரம் ரூபா லோன் வந்திருக்குது, ரெண்டு பேரும் இருக்கணும் அப்படின்னு.
நல்லா கேட்டுக்கோங்க ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு ஆறு டைம் கேட்டு ஆறு மாதம் கொடுத்துருப்பாங்க.
ஆ
நீங்கள் இருபது நாள் டைம் கேட்டீங்க, இருபது நாள் டைம் முடிஞ்சு அதிகம் நாலு நாள் தாண்டி ஆகி போச்சு ஓகேங்களா?
ஆ ஆ இப்போ என்ன சொல்லி வந்தீங்க இப்போ?
அதனால தான் வந்திருக்கு. ஹலோ ஹலோ
ஆ
ஆ சொல்லுங்கம்மா.
பணமுன்னா சரி இருந்து வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி
ஆ
மணிமாறன் சார் கூப்பிட்டியா?
பேசுகிறாங்க. இதெல்லாம் ஏன் எங்கேயோ ரெண்டு பணத்துக்கு போகிறதுக்கு போட்டு
ஆ யாருக்குமா விஜயாங்களா? அம்மா
மணிமாறன் சார் கூப்பிட்டியா?
வேலை.
நான் ஆஃபீஸ் போகலம்மா.
இப்போ வேலைக்கு போகிற ஆளுகளை கூப்பிட்டு வச்சு நீங்கள் லோன் இருக்குது நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டுங்க.
ஆ இதெல்லாம் இந்த இந்த மாதிரியெல்லாம் சொன்னால் உங்களுக்கு ஆ
நீங்கள் இப்போ வந்து இருபது நாள் முடிஞ்சிருச்சு, நீங்கள் பணம் கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஆ நாங்கள் கேட்குறது ஆறு மாதம் டைம் தான் நாங்கள் கேட்குறோங்க.
ஆ ஆறு மாதம் டைம் நீங்கள் ஃபஸ்ட்டே கேட்டுக்கணும் கருப்பாத்தம்மா. நீங்கள் இருபது நாள் இருபது நாள் டைம் கேட்டீங்க சரிங்களா? இருபது நாள் முடிஞ்சு நாலு நாள் மேலே தாண்டி ஆகி போச்சு, உங்களுக்கும் தெரியாது.
ம் மணிமாறன் சார் கூப்பிடு.
ஏ நீ வேலைக்கு கிளம்பு, நீ போ.
இது வேலைக்கு போகிறவங்கள லோன் இருக்குது இருங்கம்மா அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ எப்படியெல்லாம்
ஆ எப்படியெல்லாம் ஃப்ராடு
அம்மா நான்
நீங்கள் பே
பேசுகிறாங்க பாரு.
பேச வந்ததுனால இருக்குங்க.
பேசுகிறீங்க?
நான் பேச வந்து மேடம் வந்து போய் கேளுப்பா, இல்லை எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம்ப்பா, ரெட் மார்க் எடுத்து விடலாம் சொன்னாங்க ஓகேங்களா? அதனால தான் அவங்க எடுத்து நான் யார்கிட்ட யார் ஃபோன் பண்ணி மட்டும் கேளுங்க.
ரிக்மாக்கு எடுத்துகிட்டு போட்டு மறுபடியும் நீங்கள் கட்டுங்கம்மா அப்படின்னு நாங்கள் என்ன சார் வச்சு கட்டுறதுங்க?
அம்மா உங்களுக்கு தான் நல்லது.
நான் கேட்குறதே டைம் தானே கேட்குறேங்க.
இப்போ இப்போ அவசரத்துக்கு உங்களால் ஆயிரம் கேட்டு வாங்க முடியுமா? நீங்களே சொல்லுங்கள், வாங்க முடியுமா?
எனக்கு எனக்கு லோனு கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் டைம் கேட்குறேங்க.
ஆ யாருக்கு சொல்லுங்க. ஒரே நிமிஷம். ஹலோ
ம்.
சார், வணக்கம் சார். ஆ சார், இந்த குருமான கற்பாதமா கார்பரேஷன் வீட்டுக்கு வந்தாங்க சார். இருபது நாள் டைம் கேட்டிருந்தாங்க சார். பிரச்சனை ஆச்சு, டைம் கேட்டிருந்தாங்க சார் மேடம்கிட்ட.
எடுங்கம்மா, நீங்கள் வீடியோ எடுங்கம்மா, நல்லாவே எடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ இருபது நாள் மேலே ஆச்சுங்க சார்.
நாங்கள் தக்கு தவறாக இருந்தாலும் பேசுகிறோம். கொடுத்த பணம் தான் நாங்கள் கேட்குறோம்.
அதனால் மேடம்கிட்ட சொன்னால் மேடம் வந்து பார்க்க சொன்னாங்க சார்.
வீடியோ எடுங்க,
இப்போ பார்க்க வந்து ஆறு மாதம் டைம் சொல்லிட்டு இருக்காங்க சார். ஆமாங்க சார்.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க.
மேடம் கூப்பிட்டாங்க சார். மேடம் வந்து ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்காங்களாம்மா. மணி சார் தான் ஃபோன் எடுத்தார். ஆமாங்க சார்.
போகணும் போ.
ஆ வேலைக்கு போகிறோம் பாரு.
வேலைக்கு போகிறவங்களையும் கூப்பிட்டு வச்சு லோன் தரேன்னு சொல்லி உட்கார வச்சுட்டு
ஆமாங்க சார். சார் ஆறு மாதம் டைம் கேட்காங்க சார். எல்லாருக்குள்ளும் ஆறு சார். இந்த இந்த டைம் ஃபஸ்ட்டே கேட்டது மேடம் கொடுத்துருப்பாங்க சார். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இரு இருபது நாள் தான் சார் டைமே கேட்டாங்க
நாங்கள் ஆஸ்பத்திரி போகும்போதே எங்களுக்கு தெரிஞ்சதுங்க.
சார். அது உங்கள் பர்சனல் விஷயம் சார். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் கேட்டதை கொடுத்துருப்பாங்க ஓகேங்களா?
ஆ
நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து இருபது நாள் டைம் கேட்டீங்க ஓகேங்களா?
இருபது
நீங்களே கேட்டீங்க, அந்த கட்சிக்காரங்க அவங்க தான் கேட்டாங்க ஓகேங்களா?
இன்னைக்கு இருக்கிறாங்க, நாளைக்கு செத்து போயிடுறாங்க. அதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஆ ஆ இருபது நாள் டைம் கேட்டு இருபது நாள் நாங்கள் இல்லைங்களா?
அதனால தான் வந்திருக்கு சார். இதெல்லாம் டைம் கேட்டு முடிஞ்சிருச்சுல்ல, கெட்டணும்.
இப்போ தான் வந்தங்களா?
இருபத்தொரு நாள் கெட்டனே ஆகணுமா இல்லையா?
ஆ கட்ட முடியாதுங்க.
என்ன கட்ட முடியாது? ஏதோ யார் வீட்டு பணம்?
ட இங்கே பாருங்க, கட்ட
உங்கள் வீட்டு பணங்களா?
ஆ ஆமாம், எங்கள் வீட்டு பணம் தான் சார்.
முடியல கொஞ்சம் டைம் கொடுங்க
என் பணம் தான் சார்.
ஆ
நான் லோன் பண்ணி கொடுத்த பணம் என் பணம் தான் அது
நீ நீ நீங்கள் லோன் பண்ணி கொடுக்கலையா?
சார். நான் தான் லோன் பண்ணி என் பணம் தான் சார் அது ஓகேங்களா?
நீங்கள் லோன் பண்ணி கொடுக்கல.
யார் பண்ணி கொடுத்தா?
ஆ யார் பண்ணி கொடுத்தாங்க?
சார். நீங்கள் கொடுக்கலைங்க சார், உங் உங்கள் கம்பெனிலேருந்து எங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்தாங்க
ஹலோ சார், சொல்லுங்கள் சார்.
ஆ
சார்.
சரி சரி ஓகேங்க சார்.
சரிங்களா? உங்கள் கம்பெனி நல்ல கம்பெனி இருக்கும்போது நாங்கள் பதினஞ்சு வருஷமாக லோன் எடுத்துகிட்டு வந்தோங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்ததை பேசுகிறதுனால தான் எங்களுக்கு அந்த கம்பெனி மேலே வெறுப்பாக இருக்குதுங்க.
ஆ ஓகேங்க சார். அம்மா யார் வீட்டு பணம் இல்லை, எங்கள் வீட்டு பணம் சரிங்களா? நாங்கள் நம்பி கொடுத்த பணம்.
உங்கள் வீட்டிலேருந்து எடுத்து கொடுத்தீங்களா?
ஆமாங்க சார். நான் தான்.
ஆ
ஆமாம், பேங்க் என்னோட வீடு, நான் தான் எடுத்து கொடுத்தேன் சார்.
ம் சரி சரி.
ஃபஸ்ட்டு சபரி சார் கால் பண்ணி லோன் கொடுத்தது கரெக்டாக இருக்கும் சார். லோன் பண்ணி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
கபடி சார் பார்த்துட்டு சென்டரா?
சரி போக்குறியா நீ?
சென்டர் மெம்பரில் யாருப்பா?
போ
ஏம்மா நல்லா இந்த மெம்பர் நல்லா கெடுத்து விட்டீங்களாம்மா. எடுத்து அந்த கட்சியை கூப்பிடாம இருந்தா.
ஆனால் கரெக்டாக நல்லா கெ பிளான் கெச் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? உங்கள் மாதிரி யாருமே இருக்க முடியாது. ஆ சரிங்களா?
போகண்ணா. அந்த அது அந்த இது என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வா போ.
ஆ
நீ போன்ற வேலை வேறு வேலை.
இப்போ இதுக்கு தான் வேலைக்கு போனவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிங்களா?
அம்மா நான் வர சொன்ன விஷயத்துக்கே வேற, ஆனால் நீங்கள் பண்ண விஷயமே வேற சரிங்களா?
என்னங்க சார் நீங்கள் வர சொன்ன விஷயங்க? நாங்கள் எதுவும் பண்ணல. இப்போ நீங்கள் பண்ணுறது தான் பெரிய விஷயமா இருக்குதுங்க.
எது நீங்கள் எதுவுமே பண்ணலை. என்னம்மா பெரிய விஷயம்?
சரிங்களா?
நான் ஒரு நிமிஷம் நான் சொல் ஒரே நிமிஷம் இருங்க.
இப்போ நாங்கள் வேலைக்கு போனவங்கள அந்த அம்மா கூப்பிட்டு வாங்க.
அந்த சார் அந்த சார் கூப்பிடுங்க, அந்த சார் கூப்பிடுங்க. அந்த சார் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு, கூப்பிடுங்க அவர்கிட்ட.
எந்த சாருங்க?
அங்கே ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த வந்தாங்கன்னா கூப்பிடுங்க.
நீங்கள் வந்து ச- இந்த மாதிரி சொன்னாதான் இந்த மாதிரி சொன்னாதான் இருப்பாங்க ரெண்டு பேர்.
நான் என்னென்ன சொன்னேன் என்ன அவருக்கு தெரியும், கேளுங்க. ஓகேங்களா? நான் என்னென்ன சொன்னேன் என்ன நான் என்ன பண்ண அவர் என்ன இப்போ விஷயம் பண்ண அவர்கிட்ட கேளுங்க ஃபஸ்ட்டு.
என்ன விஷயம் பண்ண?
இப்போ நீங்கள் வந்து லோனு கொடுக்குறீங்க, நாங்கள் ஏற்கனவே வாங்கணும்னு கட்ட முடியாதனால நாங்கள் டைம் கேட்டோம்.
ஆ
இப்போ மறுபடியும் வந்து லோனு கொடுத்து நீங்கள் கட்டுன்னு நாங்கள் எனத்து பிடிச்சி கட்டுவோம்.
ஏம்மா கொடு இது கொடுக்குறது என்னோட வேலை. அங்கே சொன்னாங்க இது என்னோட வேலை. ஓகேங்களா? சொல்ல வந்தேன். அவர் எடுத்தோன்னா கூப்பிட்டு உங்களுக்கு கொடுக்குற
சரி, நாங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்டதுனால இப்போ என்ன தப்பாயிருங்களா?
தப்பா இல்லைம்மா.
ஆ,
ஓகேங்களா? யார் உங்களுக்கு லோன் கொடுக்க வந்திருக்கானா அவருக்கு லோன் கொடுக்க வந்திருக்கானா?
இப்போ எங்களுக்கு தெரியாதனால தான் நாங்கள் அவங்களுக்கு கேட்குறோங்க, இந்த மாதிரி இருக்கிறாங்க, இது என்னங்க பண்ணுறது அப்படின்னு நாங்கள் கேட்குறோம்.
நான் அது அது அதுதான் நான் காலையில் உங்களுக்கு ஃபோன் பண்ணனா இல்லையா? ஃபோன் பண்ண உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் பண்ண உங்களுக்கு சொல்லுவாங்க பார்ப்போம். நான் காலையில் ஃபோன் பண்ண.